வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நாம் செய்கிற உதவிகள், தான தர்மங்கள் இதெல்லாம் பாவச் செயலாக மாறுறதுக்கு வாய்ப்பு எதுவும் இருக்குதா? இதை எங்களுக்கு தெளிவுபடுத்துங்க ஐயா.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
நாம் செய்யும் செயல்கள் புண்ணியத்தை தருமா அல்லது பாவத்தை தருமா என்பது செய்யும் செயல்களை பொறுத்தது அல்ல, செய்யும் செயல்கள் எந்தவித விளைவுகளை ஏற்படுத்துகிறது என்பதை பொறுத்தது. என்னுடைய செயல்கள் ஒருவருக்கு நன்மையை விட அதிக துன்பத்தை தருகிறது என்றால் பாவம்தான். ஆகவேதான் மகரிஷி அவர்கள் பிறருக்கு உதவுவதற்கு முன், அதாவது தான தர்மங்களை செய்வதற்கு முன், இந்த உதவி பெறக்கூடிய நபர் நல்லவர்தானா, உண்மையில் இப்பொழுது அந்த உதவி அவருக்கு நன்மையை கொடுக்குமா என யோசித்து உதவ வேண்டும் என கூறியிருப்பார்கள். தானம் பெறுபவரின் உண்மையான தேவை, அவரின் ஒழுக்கம், அதாவது நம்மிடம் சாப்பிடக்கூட காசு இல்லை என பொய் சொல்லி வாங்கி சீட்டாட்டமோ போதைக்கோ செலவிடுகிறார் என்றால் நாம் தான் அந்த உதவியை தவிர்த்து விட வேண்டும். தகுதி அற்றவர்களுக்கு தவறான இடத்தில் தவறான நேரத்தில் உதவி செய்துவிடவும் கூடாது. பொருள் உதவி செய்வதாக இருந்தால் அந்த பொருள் பயனுள்ளவையாக, தரமானதாக, தேவைப்படுபவையாக இருக்க வேண்டும். வீட்டில் பிரியாணி மீதம் நிறைய இருக்கிறது என்பதற்காக தேவைப்படாத ஒருவரிடமோ சாப்பிட்டு முடித்த ஒருவரிடமோ கொடுத்தால் வாங்கியவருக்கு அது துன்ப உணர்வை ஏற்படுத்துமானால் அது பாவம்தான். நாம் செய்யக்கூடிய தான தர்ம உதவிகள் நல்ல மனதுடன் மனதார சந்தோஷமாக செய்ய வேண்டும். கொஞ்சம் யோசித்து பார்த்தால் நம்முடைய முன்னோர்கள் சட்டப்பையை இடது பக்கமாக வைத்திருக்கிறார்கள். ஏன் இடது பக்கமாக வைத்திருக்கிறார்கள்? அங்கதான் இதயம் இருக்கிறது. எதை கொடுத்தாலும் சந்தோஷமாக கொடுக்க வேண்டும் என்பதற்காக நம் முன்னோர்கள் இப்படியெல்லாம் யோசித்து செய்திருக்கிறார்கள். நாம் உதவி செய்கிறோம் என்ற தன்முனைப்பு, அதாவது ஆணவம் இல்லாமல், உதவி பெறுபவரின் சுயமரியாதையை கெடுக்காமல் செய்வதே சிறப்பு. புகழுக்காக செய்யாமல், எந்தவித பிரதிபலனும் எதிர்பாராமல் செய்யப்படும் தான தர்மங்கள் உயர்ந்த புண்ணிய பலன்களை தரும். இறைநிலை உதவி செய்யக்கூடிய வாய்ப்பை எனக்கு கொடுத்திருக்கிறது என்ற நன்றி உணர்வுடன் செய்யப்படும் உதவிகள் தானம் தர்மங்கள் புண்ணியமே ஆகும். தவறான நோக்கத்திற்காக நாம் வெறுப்பவரை கெடுக்க உதவி செய்து அவரை திசை திருப்ப முடியும் என்பதாக தானம் இருந்தால் அது பாவமே. நமது புராணங்களில் அன்னதானம், ஜலதானம், வித்யாதானம், அதாவது கல்விக்காக உதவி செய்வது, ஆரோக்கிய தானம். நண்பர் ஒருவர் தோள்பட்ட வலி என்று சொல்லுகிறார், அவரை உடனே மனவளக்கலை அழைத்துச் சென்று உடற்பயிற்சி செய்ய வைத்து அந்த வலியிலிருந்து அவரை விடுவிப்பது. வஸ்திர தானம், உடைகள் தானமாக கொடுப்பது, பசு தானம், நிழல் தானம், மரங்களை நடுதல், மோட்ச தானம், ஆன்மீக தானம். மனவளக்கலை மன்றங்கள் மூலமாக கொடுக்கப்படும் வாழ்க்கை கல்வி ஒருவரை இறை உணர்வு பெற வழிகாட்டுவது மிக உயர்ந்த புண்ணியமான செயல் ஆகும். கொண்டு வந்த பாவத்தை தொண்டு செய்தே போக்க வேண்டும். ஆகவே பிறர் வாழும் நெறி நிலை உணர்ந்து நன்மை தருகிற அளவிலே தொண்டாற்றி தான தர்ம உதவிகள் செய்து இன்பம் காண்போம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே. வேதாத்திரியம் வாயேஜ், வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.